ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீரோட ஈகோ பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து டச் பண்ணிட்டாரு. இன்னொரு புறம் வந்து தனக்கு பிடிக்கல அப்படின்னா உடனே வந்து கம்பீர் வந்து வெளியில் அனுப்பிடுறாரு. அந்த மாதிரி வந்து ரெண்டு முக்கியமான வீரர்களுடைய நிலைமை வந்து இந்திய cricket இல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்கு. இந்திய cricket ஐ பொறுத்த வரைக்கும் தலை தோனிக்கு பிறகு தவிர்க்க முடியாத ஒரு பிளேயராக வந்து rishabh pant வந்து இருந்தார். தோனிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஆடினார். டெஸ்ட் cricket இல் எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. டெஸ்ட்டில் மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லையும் பார்த்தீங்கன்னா rishabh pant வந்து அபாரமாக ஆடி ரன்களை வந்து சேர்ப்பார். இருந்த போதிலுமே ஒரு நாள் தொடரில் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டால வந்து பெருசாக ரன்கள் வந்து சேர்க்க முடியல. அதற்கு வந்து ரிஷப் பண்டுக்கு போதிய வாய்ப்புகளும் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு விமர்சனமாகவும் வந்து வைக்கப்படுது. இது வரைக்கும் வந்து டெஸ்ட் cricket இல் நாற்பத்தி மூணு டெஸ்ட் போட்டியில் வந்து rishabh pant வந்து ஆடியிருக்காரு. எழுபத்தி ஆறு டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து ஆடியிருக்காரு. ஆனால் ஓடிஐ பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒரு ஓடிஐ கேமில் மட்டும்தான் வந்து ஆடியிருக்காரு. ஓடிஐயில் ஒட்டுமொத்தமாகவே எட்நூற்றி எழுபத்தி ஒரு ரன்கள் மட்டும் வந்து சேர்த்திருக்காரு. இதில் வந்து ஒரு சதம் ஐந்து அரை சதம் வந்து அடங்கும். ரிஷப் பண்டோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வந்து விபத்து வந்து ஏற்பட்டுச்சு. அதனால ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட அவர் வந்து cricket ஆடாமல் இருந்தார். அந்த சமயத்தில் வந்து ஒரு மாற்று விக்கெட் கீப்பராக kl rahul ஐ வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அதன் காரணமாக இப்போ வந்து kl rahul உக்கு தான் அதிகமான முன்னுரிமை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இன்னொரு விஷயமும் வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து ஜடேஜா மற்றும் அக்சர் பட்டேல் அப்படின்னு ரெண்டு இடதுகை பேட்ஸ்மேன்கள் வந்து இருக்காங்க. ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர் பிளேயர்ஸ் வேற. அப்படி இருக்கிறப்ப மூணாவதாக வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டரை வந்து உள்ளே கொண்டு வர வேணாம் அப்படிங்கிறதுனால ரிஷப் பண்டை தொடர்ந்து வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே கம்பீர் வந்து ஏன் வந்து ரிஷப் பண்டை தொடர்ந்து வந்து ஓரம் கட்டுறாரு அப்படின்னா அவருடைய ஈகோ வந்து rishabh pant வந்து டச் பண்ணாரு. கம்பீர் வந்து எவ்வளவோ சொல்லியுமே rishabh pant வந்து கேட்காதது தான் இப்போ பெரிய சிக்கலாக வந்து மாறுச்சு. இப்போ சமீபத்தில் வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து நடந்துச்சு. அதில் வந்து பிளேயர்ஸாக அவங்க இஷ்டத்துக்கு வந்து சுதந்திரமாக கம்பீர் வந்து ஆட விட்டாரு. ஆனால் அதனால இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு வெற்றி வந்து கிடைக்கல. தொடர்ந்து இந்திய அணி வந்து தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் கம்பீர் வந்து மீட்டிங்ல என்ன சொன்னார் அப்படின்னா, இனிமேல் நான் சொல்றபடி தான் நீங்கள் வந்து ஆடணும், உங்களுடைய இயல்பான ஆட்டத்தெல்லாம் வந்து ஆடக்கூடாது, மேட்சுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நான் சொல்லுவேன், அதை மட்டும் தான் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சீனியர் வீரர்கள் உட்பட எல்லாருமே வந்து கண்டிச்சிருந்தாரு. அப்படியுமே வந்து rishabh pant வந்து கேட்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முக்கியமான ஒரு போட்டியில பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா டெஸ்ட்டில் வந்து டி டுவெண்ட்டி மாதிரி வந்து ஆடினார். அதாவது முப்பத்தி மூணு பந்தில் அறுபத்தி ஒரு ரன்களை வந்து rishabh pant வந்து சேர்த்தாரு. இந்த அதிரடியை மட்டும் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமான ஒரு ஆட்டத்தை வந்து rishabh pant கொடுத்திருந்தார் அப்படின்னா மேட்சை வந்து நம்ம ஈஸியாக வந்து ட்ரா பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி ரிஷப் பண்டாலையும் வந்து பெரிய ஒரு ஸ்கோர் வந்து அடிச்சிருக்க முடியும். ஆனால் வந்து கம்பீர் எவ்வளவோ சொல்லியுமே அதை வந்து கேட்காம வேணும்னே பார்த்தீங்கன்னா rishabh pant இந்த மாதிரி தான் வந்து ஆடினாரு. அதே மாதிரி கம்பீர் சொல்றதெல்லாம் வந்து பண்ண முடியாது, என்னோட யூஸ்வலாக நான் பேட்டிங்கை தான் நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சக வீரர்கள்கிட்டையும் வந்து rishabh pant வந்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிடிவாதமாக கம்பீர் வந்து இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணு ஓடிஐ போட்டி கொண்ட தொடரில் வந்து ரிஷப் பண்டுக்கு ஒரு போட்டியில கூட வந்து வாய்ப்பு கொடுக்கல. ரிஷப் பண்டை தவிர்த்துட்டு மற்ற எல்லாருக்குமே வந்து அட்லீஸ்ட் ஒரு போட்டியிலாச்சும் கம்பீர் வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ வந்து ஹர்தீப் சிங்குக்கு கடைசி ஒரு நாள் போட்டியில வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க.
jaiswal உக்கு முதல் ஓடிஐ போட்டியில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஆனால் ரிஷப் பண்ட்டை மட்டும் மூணு போட்டியில் வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி இந்த மாதிரி எல்லாருமே அட்லீஸ்ட் ஒரு கேம்லயாச்சும் வந்து ஆடினாங்க. பண்ட்டை வந்து ஒரு கேமில் கூட வந்து கம்பீர் வந்து ஆட விடலை. அதுக்கு ரீசன் வந்து இதுதான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருந்துக்கோ, நான் சொல்கிறத கேட்கலன்னா இப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து ரிஷப் பண்ட்டை ஓரம் கட்டிட்டாரு. அதே மாதிரி முகமது சிராஜையும் வந்து ஓரம் கட்டிட்டாரு. சிராஜை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் வந்து இருக்காரு. சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து சிராஜ் மாதிரி ஒரு பிளேயர் வந்து டீமில் இருந்தாங்கன்னா அது நமக்கு தான் வந்து ஃபேவராக வந்திருக்கும். ஆனால் வந்து ஹர்ஷித் ராணாவுக்கு தான் இப்போ வந்து அதிகமான முன்னுரிமை வந்து கம்பீர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஒரு ரீசன்னால பார்த்தீங்கன்னா சிராஜை வந்து சப்ஸ்டியூட்டாக வந்து போட்டுட்டு ஹர்ஷித் ராணா வந்து மெயின் பிளேயிங் லெவலில் வந்து கம்பீர் வந்து கொண்டு வந்திருக்காரு. நன்றி.